சிவ rajkiran மாதிரி ஒரு ஆக்டர் வந்து இன்னும் அதிகமாக கொண்டாடப்படலை. தவமாய் தவமறதில் எனக்கும் அவருக்கும் காம்பினேஷனு. அதில் வந்து தீபாவளிக்கு வந்து பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். என் கேரக்டர் அழகுன்னு சொல்லி சரியாக காது கேட்காது, காசு கொடுக்கணுமே அப்படின்போது என் கேரக்டர் சொல்லி எனக்கு எதுக்குன்னே காசு, எனக்கு என்ன பிள்ளையா விட்டியா, நீ பிள்ளைகளுக்கு எடுத்துகிட்டு போ, பூ வாங்குறதுக்கு மாத்திரம் காசு உடைய முண்டாட்டிக்கணும்னு அங்கிட்டு இங்கிட்டு தடவி. அதெல்லாம் வந்து ஒருத்தர் ஒரு நடிகன் அல்ல, அந்த அது முத்தையாங்கிற கதாபாத்திரமாகவே rajkiran மாறி இருப்பார். அந்த பதட்டம் இருக்கும் ஒருத்தனுக்கு, இல்லைன்னு சொல்ல போகிறோமே, எத்தனை விதமான என் நல்லெண்ணங்களை கொண்ட ஒரு ஒரு எக்ஸ்பிரஷன் வரும் பாருங்க உடல் மொழியில். நம்மகிட்ட வேலை செய்கிறவனுக்கு நம்ம கொடுக்கணும், அவன் வீட்லேயும் திருவிழா, ஆனால் நம்ம இயலாமல் இல்லை.
கொம்பனில் ஏழு வேல் இருக்கும், ஒரு ஏழு தீப்பந்தம் இருக்கும். இந்த வேல் அஞ்சு கிலோ வெயிட் இருக்கும், தீப்பந்தம் அஞ்சு கிலோ வெயிட் இருக்கும். அது தூக்கிட்டு ஓ- அது ஓடுறதுக்கு பாருங்க, எல்லாம் நைட் ஷூட். ஆறு மணிக்கு ஆரம்பிச்சா காலையில் அஞ்சு மணி ஆறு மணிக்கு தான் முடியும். ஏழு கையில் இருக்கும், தீப்பந்தம் சுத்திட்டு ஓடணும், முகத்தில் அந்த ஆக்ரோஷம் இருக்கணும், கருப்பு எப்படி வேட்டைக்கு போகும் அது வரணும். இது எல்லாம் அந்த கருப்பாக நான் மாறுறதுனால தான் அது நடக்குது. இதில் அஞ்சு இதில் அஞ்சு பத்து கிலோ தூக்கிட்டு ஓடுன்னா சாதாரணமாக என்னால் ஓடு ஓடுறது கஷ்டம். அந்த கேரக்டர்னு நான் உள்ளே இறங்கிட்டா அந்த கேரக்டர் பண்ணும், அது செய்யும்.